பார்லிமென்டில் நாளை வந்தே மாதரம் பாடல் நூற்று ஐம்பதாவது ஆண்டு நிறைவை குறித்து சிறப்பு விவாதம் நடைபெறவுள்ளது. இது தொடர்பாக லோக்சபாவில் பிரதமர் மோடி உரையாற்றுகிறார்.
துணிச்சலான நம் வீரர்களின் அர்ப்பணிப்பு மக்களை பாதுகாக்கிறது, தேசத்தை பலப்படுத்துகிறது. கொடிநாள் நிதிக்கு நாம் பங்களிப்போம் என பிரதமர் மோடி கூறியுள்ளார்.
கோவாவின் அரபோரா கிராமத்தின் பாகா பகுதி கடற்கரையில் இயங்கி வந்த விடுதியில் சிலிண்டர் வெடித்து தீ விபத்து ஏற்பட்டதில் இருபத்து மூன்று பேர் பலியானார்கள். கோவா தீ விபத்து சம்பவம் வருத்தமளிப்பதாக தெரிவித்துள்ள பிரதமர் மோடி, காயமடைந்தவர்கள் விரைவில் குணமடையட்டும், பாதிக்கப்பட்டவர்களுக்கு மாநில அரசு அனைத்து உதவிகளையும் செய்து வருவதாகவும் கூறியுள்ளார். கோவா விடுதி தீ விபத்தில் பலியானவர்களின் குடும்பத்தினருக்கு தலா இரண்டு லட்சம் ரூபாயும் காயமடைந்தவர்களுக்கு தலா ஐம்பதாயிரம் ரூபாயும் நிவாரணமாக வழங்கப்படும் என பிரதமர் மோடி அறிவித்துள்ளார். கோவா தீ விபத்தில் பலியானவர்களின் குடும்பத்தினருக்கு ஜனாதிபதி திரௌபதி முர்மு, மத்திய அமைச்சர்கள் அமித் ஷா, ராஜ்நாத் சிங் உள்ளிட்டோர் இரங்கல் தெரிவித்துள்ளனர்.
மதுரையில் வேலுநாச்சியார் மேம்பாலத்தை முதல்வர் ஸ்டாலின் திறந்து வைத்தார். நூற்று ஐம்பது கோடியே இருபத்தி எட்டு லட்சம் ரூபாய் செலவில் இந்த பாலம் கட்டப்பட்டுள்ளது. மக்களின் பயன்பாட்டிற்கு வேலுநாச்சியார் மேம்பாலம் வந்தது. மதுரையில் முதல்வர் ஸ்டாலின் தலைமையில் நடந்த முதலீட்டாளர்கள் மாநாட்டில் முப்பத்தி ஆறாயிரத்து அறுநூற்று அறுபது கோடி ரூபாய் மதிப்பிலான தொன்னூற்றி ஓரு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகின.
மதுரை மாநகரில் எட்டு புள்ளி நான்கு கிலோமீட்டர் நீளத்திற்கு ரூபாய் நூற்று முப்பது கோடியில் புதிய சாலை, மீனாட்சி அம்மன் கோயிலை சுற்றி புதிய பாதாள சாக்கடை திட்டம் உள்ளிட்ட மதுரைக்கு ஆறு புதிய திட்டங்களை முதல்வர் ஸ்டாலின் அறிவித்துள்ளார்.
தமிழகத்தில் என்றும் சமத்துவ தீபம் எரியும், வளர்ச்சியின் ஒளி பெருகும் என முதல்வர் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார்.
திமுக மாவட்ட செயலாளர்களுடன் முதல்வர் ஸ்டாலின் ஆலோசனை நடத்தவுள்ளார். காணொலி காட்சி வாயிலாக கூட்டம் நடைபெறுகிறது.
சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டதால் தான் தமிழகத்தின் ஒட்டுமொத்த வளர்ச்சியும் சீர்கெட்டுள்ளது. ஆட்சியில் இருக்கும் நான்கு மாதங்களிலாவது முதல்வர் ஸ்டாலின் சட்ட ஒழுங்கின் மீது கவனம் செலுத்த வேண்டும் என எடப்பாடி பழனிசாமி கூறியுள்ளார்.
நாங்கள் முஸ்லிம்களோடு மாமன் மச்சானாக தான் பழகுகிறோம் என தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் தெரிவித்தார். இந்த விவகாரத்தில் நீதிமன்ற தீர்ப்பையே அரசு நடைமுறைப்படுத்தியிருக்க வேண்டும் என்றார். கோவையில் அரசு பள்ளி மாணவர்களுக்கு இலவச சைக்கிள் திட்டத்தின் கீழ் வழங்கப்பட்ட சைக்கிள்கள் தரமற்ற உதிரி பாகங்களுடன் வழங்கப்பட்டுள்ளது வன்மையாக கண்டிக்கத்தக்கது என அண்ணாமலை தெரிவித்துள்ளார்.
தமிழகத்தில் சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பை நடத்த வலியுறுத்தி பாமக சார்பில் வரும் பதினேழில் சென்னையில் ஆர்ப்பாட்டம் நடைபெறவுள்ள நிலையில் ஆர்ப்பாட்டத்தில் அனைத்து அரசியல் கட்சிகளும் கலந்து கொள்ள அன்புமணி அழைப்பு விடுத்துள்ளார்.
மதுரை வளர்ச்சியடைய செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தை முதல்வர் ஸ்டாலினுக்கு திருப்பரங்குன்ற முருகன் ஏற்படுத்தி இருக்கிறான் என தமிழிசை தெரிவித்துள்ளார். அரசு கல்லூரிகளில் உள்ள தினக்கூலி பணியாளர்களுக்கான ஒன்பது மாத நிலுவை ஊதியத்தை உடனே வழங்க வேண்டும் எனவும், பத்து ஆண்டுகளுக்கும் மேலாக பணியாற்றுபவர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் எனவும் தமிழக அரசை ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார்.
ஈரோட்டில் அடுத்த கட்ட சுற்றுப்பயணத்தை தொடங்கும் விஜயின் பொதுக்கூட்டம் எழுச்சி மிக்கதாக இருக்கும், தவெக நிர்வாகி செங்கோட்டையன் தெரிவித்தார்.
கோவாவில் இருபத்து ஐந்து பேர் இறந்த சம்பவத்தில் பாதுகாப்பு மற்றும் நிர்வாகத்தில் அரசு கிரிமினல் தோல்வியடைந்துள்ளது என காங்கிரஸ் எம்பி ராகுல் குற்றம் சாட்டியுள்ளார். விபத்துக்கு காரணமானவர்களை கண்டுபிடிக்க வெளிப்படையான மற்றும் விரிவான விசாரணை நடத்த வேண்டும். கோவா தீ விபத்து குறித்து விரிவான விசாரணை மேற்கொள்ள வேண்டும் என மல்லிகார்ஜுன கார்கே வலியுறுத்தியுள்ளார். இந்தியாவை யாரும் அச்சுறுத்தினால் கடும் பதிலடியை எதிர்கொள்ள நேரிடும் என இந்திய கடற்படை தளபதி அட்மிரல் திரிபாதி எச்சரிக்கை விடுத்துள்ளார். இதை ஆபரேஷன் சிந்தூரின் போது நாங்கள் நிரூபித்தோம், எதிர்காலத்திலும் அதை நிரூபிப்போம். இண்டிகோ விமான சேவைகள் வரும் பத்தாம் தேதிக்குள் வழக்கம் போல் இயங்கும் வகையில் சரி செய்யப்படும் என அந்த நிறுவனம் கூறியுள்ளது. கிழக்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாக இன்று முதல் பதிமூன்றாம் தேதி வரை தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும் புதுச்சேரி மற்றும் காரைக்காலிலும் லேசானது முதல் மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை மையம் தெரிவித்துள்ளது.
தனது திருமணம் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக இந்திய மகளிர் கிரிக்கெட் அணியின் துணை கேப்டன் ஸ்மிருதி மந்தனா இன்ஸ்டாகிராமில் பதிவிட்டு தெளிவுபடுத்தியுள்ளார். இத்துடன் இந்த விஷயத்தை அனைவரும் முடித்துக் கொள்ளுமாறும் கேட்டுக் கொண்டுள்ளார்.
இங்கிலாந்து அணிக்கு எதிரான இரண்டாவது டெஸ்ட் போட்டியில் ஆஸ்திரேலிய அணி எட்டு விக்கெட் வித்தியாசத்தில் அபார வெற்றி பெற்றுள்ளது. ஐந்து போட்டிகள் கொண்ட ஆஷஸ் தொடரில் இரண்டுக்கு பூஜ்ஜியம் என்ற கணக்கில் ஆஸ்திரேலியா முன்னிலை பெற்றுள்ளது.
இந்தியா ரஷ்யா இடையிலான நட்புறவு நிலையானது. எந்த நாட்டுடன் நட்புறவோடு இருக்க வேண்டும் என்பதை முடிவு செய்யும் அதிகாரம் நம்மிடம்தான் இருக்கிறது என வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளார்.
இண்டிகோ சேவை படிப்படியாக மீட்டெடுக்கப்பட்டு வருவதாக அந்நிறுவனம் அறிவித்துள்ளது. தொன்னூற்றி ஐந்து சதவீதம் சேவை இணைப்பு மீட்கப்பட்டதாக தெரிவித்துள்ளது.
இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டுக்குள் வளர்ச்சியடைந்த இந்தியா என்ற இலக்கை அடைய ஏ ஐ தொழில்நுட்பம் உதவும் என இந்திய விண்வெளி வீரர் சுபான்ஷு சுக்லா தெரிவித்துள்ளார். நலம் காக்கும் ஸ்டாலின் மருத்துவ முகாம் இனி வாரத்தில் இரண்டு நாட்கள் நடைபெறவுள்ளது. வியாழன் மற்றும் சனியன்று முகாம் நடைபெறும்.
டெல்லி மற்றும் மும்பை விமான நிலையங்களில் இன்று இருநூற்று இருபதற்கும் மேற்பட்ட இண்டிகோ விமானங்கள் ரத்து செய்யப்பட்டன. இண்டிகோ விமானங்கள் ரத்தான விவகாரத்தில் முழு தகவல் தெரியாமல் பேசக்கூடாது என காங்கிரஸ் எம்பி ராகுலுக்கு மத்திய அமைச்சர் ராம்மோகன் நாயுடு கண்டனம் தெரிவித்துள்ளார். துணை ஜனாதிபதி பதவியை ராஜினாமா செய்த பிறகு தன் அத்தையின் இறுதி சடங்கில் பங்கேற்பதற்காக ஜெக்தீப் தங்கர் முதன்முறையாக ராஜஸ்தான் செல்கிறார்.
பீகாரின் பாட்னாவில் ஸ்ரீ வெங்கடேஸ்வரர் கோவில் கட்டுவதற்காக திருமலை திருப்பதி தேவஸ்தானத்திற்கு பத்து புள்ளி ஒன்று ஒன்று ஏக்கர் நிலத்தை அம்மாநில அரசு ஒதுக்கியுள்ளது. நாடு முழுவதும் தினசரி இயக்கப்பட வேண்டிய இரண்டாயிரத்து முன்னூறு விமானங்களுக்கு பதிலாக இன்று ஆயிரத்து அறுநூற்று ஐம்பது விமானங்களை இயக்கப்பட்டதாக இண்டிகோ விமான நிறுவனம் அறிவித்துள்ளது. எழுபத்தி ஏழு லட்சம் ரூபாய் வெகுமதி அறிவிப்புடன் நாடு முழுவதும் தேடப்பட்ட முக்கிய நக்சல் தலைவன் சுரேந்தர் என்கிற கபீர் கூட்டாளிகளுடன் மத்திய பிரதேசத்தில் முதல்வர் மோகன் யாதவ் முன்னிலையில் சரணடைந்தார். நாட்டிலேயே முதல் முறையாக எஸ் ஐ ஆர் படிவத்தில் தவறான தகவல்களை அளித்ததாக உத்தரப்பிரதேசத்தைச் சேர்ந்த பெண் உள்ளிட்ட மூன்று பேர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது.
விமானங்கள் ரத்தால் டிக்கெட் கட்டணத்தை இண்டிகோ நிறுவனம் திருப்பி வழங்கி வருகிறது. இதுவரை அறுநூற்று பத்து கோடி ரூபாய் பயணிகளுக்கு வழங்கப்பட்டுள்ளது.
தமிழர்களுக்கு இறை வழிபாட்டை பாரதிய ஜனதா சொல்லித் தருவது வேடிக்கையாக உள்ளது. அவர்களுக்கு தேர்தலில் மக்கள் பாடம் புகட்டுவார்கள் என சீமான் கூறியுள்ளார். இரண்டாயிரத்து இருபத்தாறு தேர்தலில் கூட்டணி வைக்க வேண்டுமென்றால் ஆட்சியில் பங்கு தர வேண்டும், இல்லையெனில் ஐந்து ராஜ்யசபா எம்பி பதவி தர வேண்டும் என காங்கிரஸ் மேலிடம் விதித்துள்ள நிபந்தனையால் திமுக தலைமை அதிர்ச்சி அடைந்துள்ளது. புதுச்சேரியில் டிசம்பர் ஒன்பதாம் தேதி தவெக தலைவர் விஜய் பிரச்சாரம் செய்ய போலீசார் அனுமதி அளித்துள்ளனர். மொத்தம் ஐந்தாயிரம் பேர் மட்டுமே பாஸ் வழங்க வேண்டும், தமிழகத்தைச் சேர்ந்தவர்களுக்கு வழங்கக்கூடாது என்றும் உத்தரவிட்டுள்ளனர். திமுக கரைவேட்டி கட்டிய தொண்டர்களை ஏமாற்றி நீங்கள் துணை முதல்வர் ஆகி உள்ளீர்கள், ஊழல் கரைபடிந்த அமைச்சர்களை பதவியில் அமர்த்தி அழகு பார்த்துக் கொண்டிருக்கிறீர்கள் என உதயநிதிக்கு தமிழிசை பதிலடி கொடுத்துள்ளார். எதிர்கால தமிழகத்தை உருவாக்க மக்கள் சக்தியே விஜயை அரியணையில் அமர வைக்கும், தாவிக்கவில் இணைய நான் நிபந்தனை விதிக்கவில்லை என செங்கோட்டையன் கூறினார்.
மக்கள் பாதுகாப்பாக வாழ உயிரை துச்சமாக எண்ணி கண்ணுறங்காமல் காவல் காக்கும் படை வீரர்களின் பணி ஈடு இணையற்றது. கொடிநாள் நிதி அளிப்பது நம் அனைவரின் கடமை என முதல்வர் ஸ்டாலின் கூறியுள்ளார். அரசு கல்லூரிகளில் பணியாற்றும் தினக்கூலி பணியாளர்களுக்கான ஒன்பது மாத நிலுவை ஊதியத்தை உடனே வழங்க வேண்டும் என பாமக நிறுவனர் ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். தமிழகத்தின் முக்கிய நகரங்களில் டி என் ரைசிங் மாநாடுகளை நடத்தி வருகிறோம் என முதல்வர் ஸ்டாலின் கூறியுள்ளார். திமுக ஆட்சியில் முப்பத்தி நான்கு லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்புகளை உறுதி செய்துள்ளோம் என்றார். மதுரை எப்போதும் விழிப்புடன் இருக்கும் நகரம். இது கோயில் நகரமாக இருந்தால் மட்டும் போதாது, தொழில் நகரமாகவும் வளர்ச்சி பெற வேண்டும் என்பதே ஆசை, லட்சியம் என முதலீட்டாளர் மாநாட்டில் முதல்வர் ஸ்டாலின் பேசினார்.
பாமகவை கைப்பற்றும் விவகாரத்தில் ராமதாஸ் தரப்பு எந்த கோர்ட்டுக்கும் சென்றாலும் வெற்றி பெறவே முடியாது என வழக்கறிஞர் பாலு கூறினார். ஈரோட்டில் வரும் பதினாறாம் தேதி தவெக சார்பில் பொதுக்கூட்டம் நடத்த திட்டமிடப்பட்டுள்ள நிலையில் பெருந்துறை சாலையில் பொதுக்கூட்டம் நடத்த அனுமதி கேட்டு தவெக நிர்வாகி செங்கோட்டையன் கலெக்டரிடம் மனு அளித்தார். உயர்கல்வியில் மும்மொழி கொள்கை கட்டாயம் என சொல்வதற்கு யுஜிசிக்கு எந்த அதிகாரமும் கிடையாது என சபாநாயகர் அப்பாவு கூறினார். திமுக ஆட்சியில் தமிழகம் தொழில் வளர்ச்சியில் தலைநிமிர்ந்து நிற்கிறது. கீழடி முதல் இன்று தொழில் வளர்ச்சி வரை மதுரை மண் வளர்ந்து நிற்கிறது என முதல்வர் ஸ்டாலின் கூறினார்.
முதல்வர் ஸ்டாலின் ஆட்சியில் பள்ளி மாணவர்களிடையே வன்முறை போக்கு அதிகரித்து வருகிறது. கொலை வரை நீண்டுள்ள மோதல் வெறியை கட்டுப்படுத்த தவறிய திமுக அரசு வெட்கப்பட வேண்டுமென பழனிசாமி கூறியுள்ளார். திமுக ஆட்சி அமைந்ததும் குறைந்தபட்சம் நூறு நாட்கள் சட்டசபை நடத்தப்படும் என வாக்குறுதி எண் முன்னூற்று எழுபத்து ஆறில் சொன்னீங்களே, செஞ்சீங்களா என முதல்வர் ஸ்டாலினுக்கு நயினார் நாகேந்திரன் கேள்வி எழுப்பியுள்ளார்.
காலி மது பாட்டில்களை டாஸ்மாக் பணியாளர்கள் கண்டிப்பாக திரும்பப் பெற வேண்டும். இந்த விவகாரத்தில் டாஸ்மாக் துறையும் பணியாளர்களும் இணைந்து கோர்ட் உத்தரவை முறையாக செயல்படுத்த வேண்டும் என அமைச்சர் முத்துசாமி தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் உற்பத்தியாகின்ற செங்கரும்பு, அச்சு வெல்லம், உருண்டை வெல்லம் ஆகியவற்றை அரசு நேரடியாக கொள்முதல் செய்து பொங்கல் பண்டிகைக்கு வழங்க வேண்டும் என தமாக தலைவர் ஜி கே வாசன் வலியுறுத்தியுள்ளார்.
தமிழகத்தில் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் அதிகரித்துள்ளது. போதையால் தமிழகம் பாதிக்கப்பட்டுள்ளது என பசுமை தாயகம் தலைவர் சௌமியா தெரிவித்தார். முதல்வர் இருக்கையில் அமர்வதற்காக கொடுக்க ஐநூறு கோடி ரூபாய் பணம் எங்களிடம் இல்லை. பெட்டி நிறைய பணம் கொடுப்பவர்தான் முதல்வராகிறார்கள் என பஞ்சாப் காங்கிரஸ் முன்னாள் தலைவர் நவ்ஜோத் சிங் சித்துவின் மனைவி கவுர் குற்றம் சாட்டியுள்ளார். ஈரோட்டில் விஜய் பொதுக்கூட்டத்திற்கு அனுமதி கேட்டுள்ள பவளத்தாம்பாளையத்திற்கு பதில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக மாற்று இடம் தேர்வு செய்திருப்பதாக தவெக நிர்வாகி செங்கோட்டையன் தெரிவித்துள்ளார். சுதந்திர இந்தியாவில் ஒரு மாநிலத்தின் முதல்வராக பத்தாவது முறையாக பதவியேற்ற ஒரே நபர் என்ற சாதனையை பீகார் முதல்வர் நிதிஷ்குமார் பெற்றுள்ளார். இந்த சாதனையை London World Book of Records புத்தகம் அங்கீகரித்துள்ளது. ஐ பி எல் போட்டிகளை பெங்களூரு சின்னசாமி மைதானத்திலிருந்து வேறு இடத்திற்கு மாற்ற அனுமதிக்க மாட்டோம் என கர்நாடக துணை முதல்வர் சிவக்குமார் தெரிவித்துள்ளார். சின்னசாமி மைதானத்தின் பெயரை பாதுகாப்போம், மாற்றாக ஒரு புதிய கிரிக்கெட் மைதானத்தையும் கட்டுவோம் என்றார். மதுரையில் இந்து இஸ்லாமியர்கள் அண்ணன் தம்பிகளாக வாழ்கிறோம் என முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு தெரிவித்தார். எந்த நிலைமை வந்தாலும் நான் அதிமுக வேட்டியை மாற்ற மாட்டேன் என்றார். புதுச்சேரி உப்பளம் ஹெலிபேட் மைதானத்தில் நாளை மறுநாள் தவெக சார்பில் நடைபெறவுள்ள பொதுக்கூட்டத்தில் தமிழகத்தைச் சேர்ந்தவர்களுக்கு அனுமதி இல்லை என அரசு தெரிவித்துள்ளது. ஆன்மீகத்தால் அபாயகரத்தை உருவாக்க நினைத்தால் அரசு பார்த்து கொண்டு சும்மா இருக்காது என இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு எச்சரித்தார். தமிழகத்தில் சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பை உடனடியாக நடத்த வேண்டும் என்று வலியுறுத்தி பாமக சார்பில் வரும் பதினேழாம் தேதி சென்னையில் ஆர்ப்பாட்டம் நடைபெறவுள்ளது என அன்புமணி தெரிவித்துள்ளார்.
தமிழக முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வத்தின் ஆதரவாளர் மோகன்ராஜ் இல்ல விழா கோவையில் நடந்தது. நிகழ்ச்சிக்கு ஓ பி எஸ் மற்றும் தமிழக பாரதிய ஜனதா முன்னாள் தலைவர் அண்ணாமலை ஆகியோர் வந்திருந்தனர். அப்போது இருவரும் பரஸ்பரம் மரியாதை செலுத்தி நலம் விசாரித்து பேசினர். சென்னையில் இன்றும் நூறு இண்டிகோ விமானங்கள் ரத்து செய்யப்பட்டன. இதனால் பயணிகள் கடும் அவதிக்கு உள்ளாகினர்.
தமிழகத்தில் சட்டசபை தேர்தல் அடுத்த ஆண்டு நடைபெறுவதை முன்னிட்டு தேர்தல் பணிகள் தொடங்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் தமிழகம் முழுவதும் மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் சரிபார்க்கும் பணி வரும் பதினொன்றாம் தேதி தொடங்குகிறது. சென்னையில் மெட்ரோ வாட்டர் நிறுவனம் ஆறு ஆண்டுகளுக்கு பிறகு குடிநீர் கட்டணத்தை உயர்த்தியுள்ளது. இதன் காரணமாக குடியிருப்பு வணிக பயன்பாட்டுக்கு டேங்கர் லாரிகள் மூலம் விநியோகிக்கப்படும் குடிநீர் கட்டணம் அதிகரித்துள்ளது. வாணியம்பாடி அரசு மருத்துவமனையில் கருத்தடை அறுவை சிகிச்சை செய்து கொண்ட பெண் மீண்டும் கர்ப்பம் தரித்தார். டாக்டரிடம் கேட்டதற்கு அலட்சியமாக பதிலளித்ததால் உறவினர்கள் மருத்துவமனையை முற்றுகையிட்டனர். மேற்கு தொடர்ச்சி மலை பகுதியில் பெய்த கனமழையால் கும்பக்கரை அருவியில் வெள்ளப்பெருக்கு நீடிக்கிறது. இதனால் சுற்றுலா பயணிகள் குளிக்க ஐந்தாவது நாளாக தடை விதிக்கப்பட்டது. திருச்சி உறையூர் மீன் மார்க்கெட்டில் மீன்களின் வரத்து குறைந்ததால் மீன்கள் விலை உயர்ந்தது. வஞ்சிரம் ஒரு கிலோ தொள்ளாயிரம் ரூபாய்க்கும் கிளிமீன் நானூறு ரூபாய்க்கும் விற்பனையானது. கோவையில் கடந்த வாரம் அரசு பள்ளியில் வழங்கப்பட்ட இலவச சைக்கிள்கள் தரம் இல்லாமல் இருப்பதாக மாணவர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். சைக்கிளின் உதிரி பாகங்கள் சரியாக பொருத்தப்படவில்லை, பழுதடைந்த நிலையில் இருப்பதாக மாணவர்கள் வருத்தமடைந்துள்ளனர்.
காஞ்சிபுரம் ஏகாம்பரநாதர் கோயில் கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு நாளை நகராட்சி முழுவதும் உள்ள பள்ளிகளுக்கு விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. பல்வேறு இடங்களில் போக்குவரத்து மாற்றம் செய்யப்பட்டுள்ளது.
கோவை மாவட்டம் சிந்தாமணிப்புதூர் சிக்னல் அருகே முன்னால் சென்ற கார் மீது டூவீலர் மோதி விபத்துக்குள்ளானதில் சுல்தான்பேட்டை காவல் நிலைய சிறப்பு எஸ்ஐ பழனிசாமி என்பவர் மருத்துவமனையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். சென்னை உட்பட கடலோர மாவட்டங்களில் அடுத்த சுற்று மழை வரும் ஒன்பதாம் தேதி தொடங்க உள்ளதாக தனியார் வானிலை ஆய்வாளர் ஹேமச்சந்திரன் தெரிவித்துள்ளார். தமிழக காவல்துறை தலைவருக்கு அமலாக்கத்துறை எழுதிய கடிதம் வெளியான விவகாரத்தை சிபிசிஐடி விசாரணைக்கு மாற்றி டிஜிபி வெங்கட்ராமன் உத்தரவிட்டுள்ளார்.
பி ஆர் பாண்டியன் கைது செய்யப்பட்டதை கண்டித்து சீர்காழியில் விவசாயிகள் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தினர். சென்னை அண்ணா நகரில் உள்ள ஜிஎஸ்டி கமிஷனர் அலுவலகத்தில் ஏற்பட்ட பயங்கர தீ விபத்தில் தளவாட பொருட்கள், முக்கிய ஆவணங்கள் எரிந்து நாசமாயின. மின்கசிவு காரணமாக தீ விபத்து ஏற்பட்டதாக முதற்கட்ட விசாரணையில் தெரியவந்துள்ளது. திருப்பூர் மாவட்டம் ஆறுமுத்தாம்பாளையம் பகுதியில் உள்ள தனியார் கழிவு பஞ்சு குடோனில் திடீரென பற்றிய தீயை தீயணைப்புத் துறையினர் மூன்று மணி நேரம் போராடி அணைத்தனர். விபத்தில் குடோன் முற்றிலும் தரைமட்டமானது. சென்னை விமான நிலையத்தில் டிக்கெட் கேன்சல் செய்ய வந்த பயணிகளுக்கு இரண்டாவது நாளாக ஜூஸ், கேக், சமோசா ஆகியவற்றை இண்டிகோ ஊழியர்கள் வழங்கினர். மதுரை உத்தங்குடி நிகழ்ச்சியில் பதினேழு கோடி ரூபாய் மதிப்பில் ஏழு புதிய திட்டங்களுக்கு முதல்வர் ஸ்டாலின் அடிக்கல் நாட்டினார். மூன்றாயிரத்து அறுபத்தைந்து கோடியில் அறுபத்து மூன்று முடிவுற்ற திட்டப்பணிகளை தொடங்கி வைத்தார்.
ரயில்கள் மோதி யானைகள் பலியாவதை தடுக்க ஏ ஐ தொழில்நுட்பத்தை பல்வேறு மாநிலங்களிலும் நடைமுறைப்படுத்த ரயில்வே அமைச்சகம் நடவடிக்கை எடுத்து வருவதாக மத்திய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். மாலத்தீவில் நடந்த சர்வதேச கேரம் போட்டியில் தனிநபர் பிரிவில் சென்னை புதுவண்ணாரப்பேட்டையைச் சேர்ந்த கீர்த்தனா தங்கப்பதக்கம் பெற்றார். அவருக்கு பலரும் வாழ்த்து தெரிவித்துள்ளனர். திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி அருகே அரசு மற்றும் தனியார் பஸ்கள் நேருக்கு நேர் மோதிக்கொண்ட விபத்தில் இருபதுக்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். திருவாரூர் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர்.
வால்பாறையில் மனித வனவிலங்கு மோதலை தடுக்க அரசு குழு அமைத்து உத்தரவிட்டுள்ளது. கூடுதல் தலைமை முதன்மை வனக்காப்பாளர் ராமசுப்பிரமணியன் தலைமையில் ஐந்து பேர் கொண்ட குழு அமைக்கப்பட்டுள்ளது. தர்மபுரி மாவட்டம் மஞ்சட்டி அருகே நடந்த சாலை விபத்தில் ஒகேனக்கல்லுக்கு சுற்றுலா சென்ற கர்நாடக ரிசர்வ் போலீஸ் மகேஷ் என்பவர் உயிரிழந்தார். உடன் சென்ற அவரது நண்பர் ஸ்ரீதர் படுகாயங்களுடன் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டார். சபரிமலையில் மின்விளக்கு அலங்காரம் செய்யப்பட்ட ஆலமரத்தில் திடீரென மின்கசிவு காரணமாக தீப்பற்றி எரிந்ததால் அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. தீ விரைவாக அணைக்கப்பட்டது. தர்மபுரியில் ஆர்ப்பாட்டத்தின் போது பாதுகாப்பு பணியில் இருந்த போலீஸ் ஏட்டு கையை தவெக தொண்டர் ஒருவர் கடித்த வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகியுள்ளது.
பதினேழு ஆண்டுகளுக்கு பிறகு காஞ்சிபுரம் ஏகாம்பரநாதர் கோயிலில் நாளை கும்பாபிஷேகம் நடைபெறுகிறது. அதன் ஒரு பகுதியாக விசேஷ சந்தி என்ற நிகழ்ச்சி நடந்தது. ஐம்பதிற்கும் மேற்பட்ட சிவாச்சாரியார்களுக்கு காஞ்சி மட சங்கராச்சாரியார் புதிய வஸ்திரம் வழங்கினார்.
திருவண்ணாமலை செங்கம் செய்யாற்றங்கரை ஓரத்தில் உள்ள சுயம்பு அங்காள பரமேஸ்வரி கோயில் கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடந்தது. திரளான பக்தர்கள் பங்கேற்று சாமி தரிசனம் செய்தனர்.
புதுச்சேரி லட்சுமி ஹயக்ரீவர் கோவிலில் பதினோரு நரசிம்ம பெருமாளுக்கு நடைபெற்ற ஏகதின லட்சார்ச்சனையில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு வழிபட்டனர்.
காஞ்சிபுரம் ஏகாம்பரநாதர் கோயிலில் மகா கும்பாபிஷேகம் நடைபெற உள்ளது. பக்தர்கள் அங்கு குவிந்து வருகின்றனர். கும்பாபிஷேகத்தையொட்டி ஏகாம்பரநாதர் கோயில் முழுவதும் வண்ண விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டு ஜொலிக்கிறது.
புதுச்சேரி அண்ணா சாலை பகுதியில் உள்ள விடுதியில் மெத்தபெட்டமைன் போதைப் பொருள் வைத்திருந்த திருவண்ணாமலையைச் சேர்ந்த கண்ணா என்பவரை போலீசார் கைது செய்தனர். அரியலூர் மாவட்டம் உடையார்பாளையம் ரோட்டு தெருவைச் சேர்ந்த கோர்ட் ஊழியர் அனில்குமாரின் வீட்டின் பூட்டை உடைத்து நாற்பத்தி ஐந்து சவரன் தங்க நகைகளை மர்ம நபர்கள் கொள்ளையடித்து சென்றனர்.
திருப்பதியில் உள்ள தேசிய சமஸ்கிருத பல்கலைக்கழகத்தில் படிக்கும் முதலாம் ஆண்டு மாணவியை பாலியல் பலாத்காரம் செய்த சம்பவம் தொடர்பாக உதவி பேராசிரியர் சஸ்பெண்ட் செய்யப்பட்டார். விசாரணை தொடங்கப்பட்டுள்ளது. சென்னை ஈசிஆர் ஈஞ்சம்பாக்கம் குப்பம் பகுதியில் வசித்து வந்த இலங்கையை சேர்ந்த ரெஜி ராஜேஸ்வரன் கடந்த முப்பத்தொன்பது ஆண்டுகளாக அரசு ஆவணங்களை போலியாக தயாரித்து கொடுத்து வந்துள்ளார். அவரை நீலாங்கரை போலீசார் கைது செய்து விசாரிக்கின்றனர்.
சர்வதேச தொடர்களில் அதிக முறை தொடர் நாயகன் வென்ற வீரர் என்ற சச்சின் டெண்டுல்கரின் சாதனையை விராட் கோலி முறியடித்துள்ளார். கோலி இருபது முறையும் சச்சின் பத்தொன்பது முறையும் பெற்றுள்ளனர்.
இந்திய கிரிக்கெட் வீரர் விராட் கோலி ஆந்திராவின் சிம்மாசலத்தில் உள்ள வராகலட்சுமி நரசிம்மர் கோயிலில் சாமி தரிசனம் செய்தார்.
வட அமெரிக்காவின் யூகோன் பகுதியில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டது. ரிக்டர் அளவில் ஏழாக பதிவானது. பூமி அதிர்ந்ததால் பொதுமக்கள் பீதியடைந்தனர். கால்பந்து கூட்டமைப்பான ஃபிஃபா அமெரிக்க அதிபர் டொனால்டு டிரம்புக்கு அமைதிக்கான விருதை வழங்கியது. இந்த விருது தனக்கு கிடைத்த மிகப்பெரிய கௌரவம் என ட்ரம்ப் கூறியுள்ளார்.
பாகிஸ்தானின் நசிராபாத் பகுதியில் தண்டவாளத்தில் வைக்கப்பட்டிருந்த ஐஇடி என்ற வெடிக்கும் சாதனத்தை செயலிழக்க செய்து ஜாஃபர் எக்ஸ்பிரஸ் ரயில் மீதான தாக்குதல் முயற்சியை அந்நாட்டு பாதுகாப்பு படையினர் முறியடித்துள்ளனர்.
இந்தோனேஷியாவில் சென்யார் புயலால் ஏற்பட்ட வெள்ள நிலச்சரிவுகளில் சிக்கி இறந்தவர்களின் எண்ணிக்கை தொள்ளாயிரத்தை கடந்துள்ளது. நானூற்று பத்து பேர் மாயமாகியுள்ள நிலையில் இறந்தவர்களின் எண்ணிக்கை மேலும் உயரக்கூடும் என அஞ்சப்படுகிறது. மத்திய தரைக்கடல் பகுதியில் கிரீட்டு தீவுக்கு சென்ற அகதிகள் படகு கவிழ்ந்ததில் பதினெட்டு பேர் உயிரிழந்தனர். இரண்டு பேர் மீட்கப்பட்டனர். அகதிகள் படகு எங்கிருந்து வந்தது என்பது குறித்து விசாரணை நடக்கிறது.
கிறிஸ்துமஸ் பண்டிகையை முன்னிட்டு வாட்டிகன் நகரில் ஏழைகளுடன் இசை நிகழ்ச்சி என்ற பெயரில் இசை திருவிழா கொண்டாடப்பட்டது. இந்த விழாவில் போப் லியோ பங்கேற்று இசை நிகழ்ச்சியை கண்டுகளித்தார். தென்னாப்பிரிக்கா சவுல்ஸ் வில்லேவில் கேளிக்கை விடுதிக்குள் துப்பாக்கியுடன் நுழைந்த கும்பல் சரமாரியாக துப்பாக்கிச் சூடு நடத்தினர். இதில் சிறுவர்கள் உள்பட பதினோரு பேர் இறந்தனர். மேலும் பதினான்கு பேர் படுகாயமடைந்தனர்.
டிட்வா புயலால் பாதிக்கப்பட்ட இலங்கையில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை அறுநூற்று இருபத்தி ஏழை தாண்டியுள்ளது. மாயமான நூற்று தொன்னூறு பேரை தேடும் பணி தீவிரமாக நடக்கிறது. கணவர் தன்னை கைவிட்டு டெல்லியில் இரண்டாவது திருமணம் செய்ய உள்ளதாகவும் தனக்கு நீதி கிடைக்க பிரதமர் மோடி உதவி செய்ய வேண்டும் எனவும் பாகிஸ்தானிய பெண் ஒருவர் வீடியோ வெளியிட்டுள்ளார்.
ரஜினியின் ஐம்பது வருட பொன் விழாவை கொண்டாடும் வகையில் கே எஸ் ரவிக்குமார் இயக்கத்தில் அவரது நடிப்பில் வெளியான படையப்பா படம் போர் கே தரத்தில் புத்தம் புது பொலிவுடன் அவரது பிறந்த நாளான டிசம்பர் பனிரெண்டில் மீண்டும் திரைக்கு வருகிறது.
கராத்தே வீரர் நூர் முகமது ஒன்று புள்ளி ஐந்து டன் எடை கொண்ட ஐஸ் கட்டிகளை மார்பு பகுதியில் வைத்து உடைத்து தற்காப்பு கலை குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தினார். மஞ்சுமல் பாய்ஸ் பட இயக்குநர் சிதம்பரம் தனது அடுத்த படத்தின் படப்பிடிப்பை நிறைவு செய்துள்ளார். கேவிஎன் புரொடக்ஷன்ஸ் மற்றும் தேஸ்பியன்ஸ் பிலிம்ஸ் தயாரிப்பில் பாலன் என பெயரிடப்பட்டுள்ள இந்த படத்தின் மீது ரசிகர்கள் மத்தியில் மிகுந்த எதிர்பார்ப்பு நிலவி வருகிறது. தனக்கு எது நடந்தாலும் பகிரங்கமாக சொல்லக்கூடிய பாடகி சின்மயி இயக்குனர் மோகன் விவகாரத்திலும் உண்மையை விரைவில் சொல்லுவார் என நடிகர் ரஞ்சித் தெரிவித்தார்.
திண்டுக்கல் மாவட்டம் கம்பளிப்பட்டியைச் சேர்ந்த சூர்யா என்ற இளைஞரை மர்ம கும்பல் தலையில் கல்லை போட்டு கொலை செய்துவிட்டு தப்பினர். கொலையாளிகளை போலீசார் தேடுகின்றனர்.
எம் எஸ் மூர்த்தி என்பவர் தயாரித்து இயக்கியுள்ள படம் நைன்டி நைன் சிக்ஸ்டி சிக்ஸ். இதில் சபரி, ரோஹித் ஆகியோர் நாயகர்களாக நடிக்கின்றனர். ஃபயர் படத்திற்கு பிறகு இதில் நாயகியாக ரக்ஷிதா மகாலட்சுமி நடிக்கிறார். படம் பற்றி மூர்த்தி கூறுகையில், தொன்னூற்று ஒன்பது வீடுகள் கொண்ட அடுக்குமாடி குடியிருப்பில் நடக்கும் அமானுஷ்ய சம்பவங்கள், அதன் பின்னணி ஆகியவையே இதன் கதை. தாய்லாந்து, பர்மா, இலங்கை பகுதிகளில் புத்த மடாலயத்தின் உள்ளேயே சிலவற்றை படமாக்கினோம் என்றார். பிரம்மாண்டமான திரை அனுபவத்தை கொடுக்கும் ஐமேக்ஸ் தியேட்டர்கள் தமிழகத்தில் சென்னையில் இரண்டு, கோவையில் ஒரு தியேட்டர்கள் மட்டுமே உள்ளன. ஆந்திரா, தெலுங்கானாவில் ஒரு ஐமேக்ஸ் தியேட்டர்கள் கூட இல்லை. அமெரிக்காவில் டிசம்பர் பத்தொன்பதில் ரிலீஸாக உள்ள அவதார் த்ரீ படத்தை திரையிட அங்கு ஐமேக்ஸ் நான்கு வாரங்கள் ஒப்பந்தம் போட்டுள்ளது. இதனால் ஜனவரி ஒன்பதில் ரிலீஸாக உள்ள விஜய் நடித்த ஜனநாயகன், பிரபாஸ் நடித்த தி ராஜாசாப் படங்கள் இந்தியா மற்றும் அமெரிக்காவில் உள்ள ஐமேக்ஸ் தியேட்டர்களில் வெளியிடுவதில் சிக்கல் ஏற்பட்டுள்ளது. சுதா கொங்குரா இயக்கத்தில் சிவகார்த்திகேயன், ரவிமோகன், அதர்வா, ஸ்ரீலீலா நடித்துள்ள படம் பராசக்தி. ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தைந்து காலகட்டத்தில் இந்தி திணிப்பு போராட்டத்தை மையப்படுத்தி எடுக்கப்பட்டுள்ள இப்படம் ஜனவரி பதினான்கில் ரிலீஸ் ஆகிறது. இப்படத்தை பிரபலப்படுத்தும் நோக்கில் அறுபதுகளில் உள்ள பொருட்களை வைத்து சென்னை வள்ளுவர் கோட்டத்தில் the world of Parasakthi என்கிற பெயரில் டிசம்பர் பதினாறு முதல் ஒரு வாரத்திற்கு சிறப்பு கண்காட்சியை நடத்த படக்குழு திட்டமிட்டுள்ளது. ராஜமௌலி இயக்கத்தில் பிரபாஸ் நடித்த பாகுபலி படத்தின் இரு பாகங்களையும் ஒன்றிணைத்து பாகுபலி தி எபிக் எனும் படத்தை சமீபத்தில் இந்தியாவில் வெளியிட்டு வரவேற்பை பெற்றது. ஜப்பானில் டிசம்பர் பனிரெண்டில் ரிலீஸ் ஆகிறது. இதற்காக ஜப்பான் சென்ற பிரபாஸ் ரசிகர்களின் வரவேற்பை பார்த்து ஜப்பானிய ரசிகர்கள் நம்மீது மிகப்பெரிய அன்பு வைத்திருப்பதாக சொல்லியுள்ளனர். அதனை நேரில் பார்க்கும் கனவு இன்று நனவாகியுள்ளது. இனி ஆண்டுதோறும் ஜப்பான் வந்து ரசிகர்களை சந்திப்பேன் என்றார்.
பிருத்விராஜ் நடிப்பில் வைசாக் இயக்கி வரும் கலீபா படத்தில் நடிகர் மோகன்லால் முக்கிய வேடத்தில் நடிப்பதாக அறிவித்துள்ளனர். அதுவும் பிருத்விராஜின் தாத்தாவாக மாம்பரக்கல் அகமத் அலி என்கிற தாதா வேடத்தில் நடிக்கிறாராம். இரு பாகங்களாக உருவாகும் இப்படம் பற்றி பிருத்விராஜ் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு ஓணம் பண்டிகைக்கு ரிலீஸ் ஆகும் முதல் பாகத்தில் இந்த ஜாம்பவானை சந்தியுங்கள், இரண்டாம் பாகத்தில் அவரது ரத்த சரித்திரத்தை தெரிந்து கொள்ளலாம் என தெரிவித்தார். ஏற்கனவே புரோடாடி படத்தில் பிருத்விராஜுக்கு அப்பாவாக மோகன்லால் நடித்திருந்தார். நடிகை மீனாட்சி சௌத்ரி நாகார்ஜுனாவின் உறவினரான நடிகர் சுஷாந்துடன் காதல் கிசுகிசுவில் சிக்கியிருப்பதாக செய்தி வெளியானது. இதுபற்றி பேசிய மீனாட்சி சௌத்ரி, இருவருக்கும் இடையே இருப்பது நட்பு மட்டும்தான், காதலிப்பதாக வெளியாகி இருப்பது வெறும் வதந்தி. நான் தெலுங்கு சினிமாவில் நடிக்க தொடங்கியதிலிருந்தே இப்படித்தான் மாதம் ஒரு நடிகருடன் என்னை இணைத்து கிசுகிசுக்களை வதந்தியாக பரப்பி வருகிறார்கள். மீடியாக்களுக்கு இதை விட்டால் வேறு வேலையே இல்லை என கோபமாக கூறியுள்ளார்.